கொலை நகரமாக மாறியுள்ள தலைநகரம் சென்னையில பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ARMSTRONG மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் எல்லா தரப்பினர்கிட்டையும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை மக்கள் நடமாட்டம் மிகுந்த சென்னையுடைய பிரதான இடத்துல வெட்டி சாய்க்கிற துணிச்சல் ரவுடிகளுக்கு வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்குங்கிறது துளி கூட இல்லங்கிறது தான் அர்த்தம். ஒவ்வொரு முறையும் கொலைகள் நடைபெறும் போது தனிப்படை அமைக்கிறதும் ஒரு சிலரை பிடிச்சு கைது செய்யறதும் வாடிக்கையா இருக்கிறதே தவிர சீரழிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க கட்டுப்படுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை எடுத்ததா தெரியல. காவல்துறையினரை பார்த்து ரவுடிகள் அஞ்சி ஓடிய காலம் மாறி ரவுடிகள் ராஜ்யமா தமிழ்நாடு திகழ்ந்துகிட்டு இருக்கு. கோட நாட்டுல நடந்த கொலை கொள்ளை வழக்கு மாதிரி பல வழக்குகள் பல ஆண்டுகளா சீரியல் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கே தவிர கொலை செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சதா தெரியல. ARMSTRONG கொலைக்கு காரணமானவங்க எல்லாரையும் கைது செஞ்சு உரிய தண்டனையை பெற்று தரணும். ஆட்சியில ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ஞ்சு அதற்கு ஏத்த மாதிரி செயல்படுறவங்க தான் அரசர்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா கடந்த மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சிங்கிறது தீமைகள் மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியா திகழ்ந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்தே திமுக எதையுமே ஆராயலங்கிறது தெளிவா தெரியுது.